வணக்கம் அன்புக்கினிய நேயர்களே. நடிகர் விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடிகராக அறிமுகமாகி தனது அயராத உழைப்பினாலும் விடாமுயற்சினாலும் இப்பொழுது தலைசிறந்த நடிகராக வளர்ந்துள்ளார். இப்பொழுது பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலை போட்டியிடலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இனி செயல்பட போகிறாரு. இப்போ நம்ம டாபிக் உள்ள வருவோம். விஜய் ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, அவர் எப்படி சினிமாவில் சாதிச்சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வெற்றி பெற்று முதல்வராகும் யோகம் இருக்கான்னு கேள்விகளுக்கு தெளிவாக பார்ப்போம். இப்பொழுது விஜய் ஜாதகத்தை வந்து நான் கட்டம் அப்படி போடுறேன். இவர் இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் காலை எட்டரை ஏஎம் சென்னையில் பிறக்கிறாரு. இவர் லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், சரிங்களா? கடக லக்னம், கடக ராசி, பூசம் நட்சத்திரம் முதல் பாதம். இவரோட வயசு வச்சு பார்க்கும்போதுங்க நாற்பத்தி ஒம்பது வயசு ஏழு மாதம் பதினைந்து நாள் ஆகுது. இப்போ கூடிய நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி நடந்துட்டுருக்கு. இந்த செவ்வாய் புத்தி எது வரைக்கும் கேட்டிங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் இந்த செவ்வாய் புத்தி. அதுக்கப்புறம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே ராகு புத்தி நடக்கூடியங்க. இவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு உச்சம், சுக்கிரன் ஆட்சி. அதனால் ஆட்சி கூடிய திசை இனி வர காலகட்டத்தில் இந்த பதினெட்டு தேதிக்கு அப்புறம் உச்சம் பெற்ற ராகுவோட புத்தி நடக்க போகுதுங்க, சரிங்களா? இவரோட லக்னத்துக்குள்ள ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடக லக்னம், சரிங்களா? லக்னத்தில் சந்திரனும் செவ்வாயும் உட்கார்ந்துருக்காரு. ரெண்டில் கிரகம் இல்லை, மூணில் இல்லை, நாலில் இல்லை. ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்காரு. ஆறு கிரகம் இல்லை, ஏழு கிரகம் இல்லை. எட்டாம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்காரு. ஒம்போதில் கிரகம் இல்லை, பத்தில் கிரகம் இல்லை. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரனும் கேது உட்காந்துருக்காரு. பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா புதனும் சனியும் சூரியனும் உட்காந்துருக்காரு, சரிங்களா? புதனும் சனியும் சூரியனும், சனியும் சூரியனும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தாங்கன்னே அவங்க வச்சு பார்க்கும்போதுங்க சனியும் சூரியனும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தாலே அது வந்து அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை ஒட்டி பிறந்திருப்பார். அதனால் வச்சு பார்க்கும்போது இவருக்கும் தந்தைக்கும் வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுருந்தாங்க. இப்போ வந்து பிரிஞ்சிட்டாங்க. இப்போ அவ்வளோதான். பிரிஞ்சது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா வந்து சூரியனும் சனி ஒரே ரெண்டு கிரகம் ஒரே வீட்டில் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்க தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனை வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உள்ள கட்டங்களை ஆய்வு பண்ணுவோம்.
சந்திரன் ஆட்சி, செவ்வாய் நீசம். ஒரு கிரகம் நீசமடைந்து அதன் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் நீசபங்க ராஜயோகம் இப்படி ஒரு விதி இருக்குங்க. சரிங்களா? அதாவது இவர் லக்னாதிபதி லக்னாதிபதியும் சரி ராசி அதிபதியும் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காரு. ஆனால் வச்சு பார்க்கும்போது செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்கு. அப்படிங்களா? அதனால் வச்சு பார்க்கும்போதுங்க நீச்சபங்க ராஜயோகம் சொல்லலாம். இதில் சந்திரன் ஆட்சியாக இருந்தால் ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக உள்ளார். இதே போல் மனோகர் அம்மாவுக்கும் சரி எம் எம்ஜிஆர் அவருக்கும் சரி இதே மாதிரி ஒரு நீச்சபங்க ராஜயோகம் இருந்திருக்கு. ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு பின்னர் படிப்படியாக வந்து வளரக்கூடிய அமைப்பு வந்து மனோரமாவும் சரி எம்ஜிஆருக்கும் சரி விஜய்க்கும் இருந்திருக்கு. ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கு உண்டான கிரகம் புதன். விஜய் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சியாக இருக்கார். அதனால் வச்சு பார்க்கும்போதுங்க இவர் சினிமா என்ற கலைக்குள்ளே வந்துட்டார். அதுக்கப்புறம் ஒருவர் திரைப்படம் மீடியாவுக்கு வருவதற்கு காரணமான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆட்சியாக உட்காந்துருக்கார். அதனால் விஜய் சினிமாவில் மிகப்பெரிய நிலையில் இருக்கார். ஏன் இப்பொழுது அரசியலில் வருகிறார் அப்படி கேட்டிங்கன்னா, சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சூரியன். சூரியன் தான் வச்சு பார்க்கும்போது அரசாங்கம், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள் அரசியலை குறிக்கும். அதனால் வச்சு பார்க்கும்போதுங்க சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கு. அந்த சுக்கிரக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரம் உட்கார்ந்து கேட்டிங்கன்னா சூரியன் என்ற நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அதாவது கார்த்திகை கார்த்திகையில் உட்காந்துருக்கு. கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் கேட்டிங்கன்னா சூரியன். சூரியன் எதை குறிக்குன்னா அரசியல். அதனால தான் அரசியலுக்கு இப்போ வந்திருக்காரு. இப்பொழுது சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி வருகிற பதினெட்டாம் தேதி வந்து செவ்வாய் புத்தி முடிந்து ராகு புத்தி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பிப்ரவரி பதினெட்டு வரைக்கும் இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல ராகு வந்து உட்காந்துருக்காருங்க. ஐந்தாம் இடம் மக்களை குறிக்கும், அதாவது சொசைட்டி. சரிங்களா? தமிழக மக்களுக்கு விஜய் செலவு செய்வார். அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ராகு என்றால் பிரம்மாண்டம், பிரம்மாண்டமாக செலவு செய்வார். விஜய்க்கு ஆன்மீகம் செட் ஆகாதுங்க. ஆன்மீகம் சார்ந்த கட்சிகளை இணைந்தால் தோல்வி வந்து கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். விஜய்க்கு புரட்சி பிடிக்கும். புரட்சியாளர் கட்சிகள் இணைந்தால் வெற்றி உண்டு. விஜய்க்கு ஆட்சி பெற்ற சுக்கிர திசை தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சுக்கிர திசை கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக அரசியலில் விஜய் ஜொலிப்பார், எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இது போல் யாருடைய ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கணுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அவரோட ஜாதக கட்டங்களில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.